Vellore. ஒரு பெரிய ஒரு கேள்வி என்னன்னா, எல்லா வருடமுமே TNPSCயில் ஆனுவல் பிளானர் டிசம்பர் மாதம் தான் ரிலீஸ் ஆகும். ஆனால் இந்த வருஷம் ரொம்ப முன்னாடியே வந்து என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா ஆனுவல் பிளானர் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. சரிங்களா? அப்போ அதனால் நமக்கு என்ன ஒரு கொஸ்டின்னா, 2-3 மாதம் முன்னாடியே ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த ஆனுவல் பிளானர் ரொம்ப தெளிவாக என்னைக்கு எக்ஸாம் டேட் நோட்டிஃபிகேஷன் வரும், என்னைக்கு எக்ஸாம் டேட்டு இது வரைக்கும் என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப தெளிவாக வந்து கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? இந்த டேட் வரைக்கும் கொடுத்துட்டாங்க. ஆனால் என்ன ஒன்றே ஒன்று மிஸ்ஸிங்னா vacancy, number of vacancy missing. Main எக்ஸாமினேஷன்னா group 1 நிறைய பேர் படிப்போம், குரூப் 2, 2A ஒரே எக்ஸாமாக இருக்குது. அடுத்து குரூப் 4 இந்த எக்ஸாம், அப்புறம் கம்பைன் டெக்னிக்கல் இந்த மாதிரி ஒரு எக்ஸாம் இருக்குது. ஆனால் மெயினாக மேஜராக இந்த 3 எக்ஸாம், அதுலேயும் குரூப் 2 அண்ட் குரூப் 4க்கு வந்து மெஜாரிட்டியான மாணவர்கள் படிப்பாங்க. அடுத்து குரூப் 4 தான் மையமாக வச்சு அடுத்து படிக்கிறாங்க. அப்போ அதில் நம்பர் ஆஃப் வேகன்சியை மட்டும் என்ன பண்ணலை அப்படின்னா ரிலீஸ் பண்ணலை. அப்புறம் நிறைய தேர்வர்கள் வந்து அது குறித்து TNPSC கேள்வி இருக்கிறதுனால TNPSC என்ன பதில் சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025ஆம் ஆண்டிற்கான தேர்வுகளின் ஆண்டு திட்டம் 10/10/2024 தேர்வாணையம் வெளியிட்டது. ஆமாம், ஓகே, இதை 2 மாதத்துக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணிட்டாங்க, ரொம்ப அட்வான்ஸாக வேலை செஞ்சாங்க. ஆனால் ஆண்டு திட்டத்தில் குறிப்பிடப்பட்டபடி காலி பணியிடங்களின் எண்ணிக்கை மற்றும் பதவிகளின் விவரம் அறிவிக்கையில் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அதாவது வரக்கூடிய எண்ணிக்கை, அதாவது நம்பர் ஆஃப் வேகன்சியும் பதவிகளுடைய விவரத்தையும் அறிவிக்கை நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுவாங்க, அதாவது அடுத்த அறிவிக்கையில வெளியிடுவாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மேபி நமக்கு ரிவைஸ்டு ஆனுவல் பிளானராகவோ வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு 4-5 நாள் தானே இருக்குது இந்த வருஷம் முடிவதற்கே. அதுக்குள்ள மேபி அந்த ஆனுவல் பிளானரே டேட் எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் எதுவும் சேஞ்சஸ் இருக்காது. ஆனால் அது கூட மேபி வேகன்சிஸை நம்ம என்ன பண்ணலாம், ஆட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா நோட்டிஃபிகேஷன் டைமில் அறிவிப்பதற்கான வாய்ப்பு இருக்கலாம். ஓகேங்களா? இது ஒரு தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? மேற்படி நோ வேகன்சி எவ்வளோ சார் இருக்குது? எப்போவுமே ஒரு எக்ஸாம், எந்த எக்ஸாம் படிக்கிறதா இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் RRB படிக்கிறதா இருக்கட்டும், எஸ்எஸ்சியாக இருக்கட்டும், TNUSRB, TRB, எந்த எக்ஸாமாக இருக்கட்டும், அந்த எக்ஸாமுடைய அளவு, அதாவது வேகன்சி, நம்பர் ஆஃப் வேகன்சி, காலி பணியிடங்கள் எவ்வளவு அப்படிங்கிற மையத்தை வச்சு தான் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய ஆர்வமும் இருக்கும். சரிங்களா? கண்டிப்பாக அது டேரெக்டாக அது வந்து அதிகமாக வேகன்சி இருந்தால் நிறைய பேர் அப்ளை பண்ணுவாங்க. ஓரளவுக்கு நார்மலாக வேகன்சி இருந்தால் நார்மலாக அப்ளை பண்ணுவாங்க. படிக்கக்கூடிய மாணவர்களோட ஒரு சோர்வு இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த தடவை அதிகமான வேகன்சி வருவதற்கான வாய்ப்பு இருக்கா, நார்மலாக இருக்குமா, அப்படின்னா ரொம்ப லோவாக தான் இருக்குமா அப்படின்னா ஒரு ஆப்ஷன் வரவே வராது. என்ன அப்படின்னா ரொம்ப லோவாக இருக்க போகிறதே கிடையாது.
ஏன்னா ஏன் அப்படின்னா அடுத்த வருஷம் ரொம்ப எக்ஸ்பெக்டான இயர்ஸ் அரசியல்வாதி அரசியல் கட்சிகளுக்கு என்ன அப்படின்னா எலெக்ஷன் இயர் 2026. அப்போ ஆளும் தரப்பு கட்சியிலிருந்து அதிகமான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்த மாதிரியான ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணால் அதுக்கு அதிகமான காலி பணியிடங்களை உருவாக்கணும். இது டிஎன்யூஎஸ்ஆர்பி நடந்துட்டு தான் இருக்குது, டிஎன்பிஎஸ்சி நடந்துட்டு டிஆர்பியில் முதற்கொண்டு அடுத்த வருடங்கள் தான் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. அப்போ எல்லா போர்டுலையும் நோட்டிஃபிகேஷன் அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் தள்ளி போட காரணம் என்னன்னா, அடுத்த வருஷம் ஒரு பல்க் நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து நம்ம கொண்டு வந்து வைக்கலாம், அது மூலமாக ஒரு ப்ரொபகேண்டாவை கிரியேட் பண்ணலாம், அதுக்காக தான். அப்போ அப்படி பார்க்கும்போது நம்ம வந்து இதில் பேசக்கூடியது ரெண்டு தான். ஓகே, ரெண்டு கண்டிப்பாக வந்து ரெண்டு எக்ஸாமினேஷனை பேசுகிறோம். ஒன்று குரூப் 2 and 2A. ஓகேங்களா? அது தனித்தனியாக வந்தால் நல்லா தான் இருக்கும். ஆனால் இது வரைக்கும் குரூப் 2 2A தனித்தனியான எக்ஸாமினேஷனை வைப்பதற்கான முடிவுகளை அறிவிக்கைகள் எதுவும் ரிலீஸ் ஆகலை. ஒரே எக்ஸாம் ஒரே நோட்டிஃபிகேஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ நம்பர் ஆஃப் வேகன்சி எவ்வளவு ரிலீஸ் ஆகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் அப்படி பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ஒரு 3000. ஓகேங்களா? 3000 ரேஞ்சுக்கு மேலே இருக்கலாம். ஓகேங்களா? குரூப் 2 2A பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து ரொம்ப பெரிய நம்பர் வந்து குரூப் 2 2Aல கிடையாது. குரூப் 4 மாதிரியான எக்ஸாமினேஷன் தான் ரொம்ப பெரிய நம்பர்ஸ் வரும். குரூப் 2ல போன வருஷத்துக்கு இந்த கடைசி நோட்டிஃபிகேஷன் வந்ததா, அதுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன் தான் 5000 ப்ளஸ் வந்தது. அது ஆட் பண்ணி ஆட் பண்ணி 6000 வரைக்கும் போயிடுச்சு. ஓகேங்களா? அது ரொம்ப பெரிய நம்பர்ஸ். ஓகேங்களா? இந்த தடவையும் அதே மாதிரி கிட்டத்தட்ட 3000 ப்ளஸ் நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது குரூப் 2. அது இன்னும் 7 மாதம் இருக்குது, நோட்டிஃபிகேஷனே 7 மாதம் தான். ஓகேங்களா? சரி சார், நம்ம கதைக்கு வாங்க. அதுதான் எல்லாரும் படிச்சுட்டு இருக்கோம். குரூப் 4 ஏப்ரல் மாதம் நோட்டிஃபிகேஷன், ஜூலை மாதம் எக்ஸாமினேஷனுக்குன்னா அதுக்கு நம்பர் ஆஃப் வேகன்சியை எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா கம்பல்சரி 4 டிஜிட் தான் இருக்க போகுது. 4 டிஜிட்னா இதே மாதிரி தான் நம்பர் ஆஃப் வேகன்சி இருக்க போது அபவ் 7000 கம்பல்சரி இருக்க போகுது. ஓகேங்களா? நீங்கள் நோட் பண்ணியே கூட வச்சுக்கலாம். ஓகேங்களா? அபவ் 7000 கம்பல்சரி எதிர்பார்க்கலாம். நியர்லி 9000 வரைக்கும் எதிர்பார்க்கலாம். எப்போவுமே குரூப் 4உடைய கல்ச்சர் ஒரு 4-5 வருஷங்களாக பார்க்கும்போது நோட்டிஃபிகேஷன் விடும் பொழுது ஒரு வேகன்சி, அடுத்த ஒரு எக்ஸாம் நடக்கிற முடிகிறதுக்குள்ள ஒரு வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அப்புறம் ரிசல்ட் வரதுக்குள்ள ஒரு வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அது இந்த தடவை 3 தடவை இன்க்ரீஸ் பண்ணாங்களே குரூப் 4 வேகன்சி மட்டுமே. ஓகேங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் தொடக்கத்தில் அரௌண்ட் ஒரு 7000 ப்ளஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாலும், மேபி தொடக்கத்திலேயே 9000 ரிலீஸ் பண்ணாலோ அடுத்தடுத்த கட்டங்கள் இன்க்ரீஸ் ஆகும்போது எவ்வளோ வேகன்சி ஃபர்ஸ்ட் அறிவிக்காங்களோ அதிலிருந்து compulsory 15 to 20% of the vacancy increase ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ 7000 விடுறாங்கன்னா 20%னா 1400 வேகன்சி அதிகமாவதற்கு எப்போவுமே அதுதான் வந்து ஒரு ஒரு ட்ரெண்டாகவே இருந்திருக்கு கடைசி ஒரு 2-3 வருடங்களில், கடைசி 2-3 எக்ஸாமில் குரூப் 4 அறிவிக்கையில். அப்போ 15 to 20% increase ஆகும். அப்போ விடும்பொழுதே ஒரு நல்ல ஒரு நம்பர்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? 5 டிஜிட் ரொம்ப ரேர் தான். ஓகேங்களா? 5 டிஜிட்னா 10,000 ப்ளஸ் காலி பணியிடங்கள் நோட்டிஃபிகேஷன்லேயே ரிலீஸ் பண்ணுறது கொஞ்சம் ரேர் தான். ஓகேங்களா? அது கொஞ்சம் வந்து என்ன சொல்றதுன்னா இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதை ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. மேபி அதை அப்படியே இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி நியர்லி அதுக்கு போகலாம். ஓகேங்களா? அதனால் 4 டிஜிட் நம்பர் தான் எதிர்பார்க்கலாம். இதுதான் வந்து நோட்டிஃபிகேஷன். நமக்கு மேபி அந்த ரிவைஸ் ஆனுவல், ஏன்னா இதுலையும் சொல்லியிருக்காங்க எண்ணிக்கை விவரம் அறிவிக்கையில் வெளியிடப்படும் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. மேபி பார்க்கலாம், டிமாண்டை பொறுத்து மேபி ரிவைஸ் ஆனுவல் பிளானரோ அதில் நம்பர் ஆஃப் வேகன்சி மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கிறா அப்படிங்கிற பார்க்கலாம். புதிய சிலபஸ் மாறி இருக்கு, இது ஒரு நல்ல ஒரு விஷயம்தான். Group 2, group 1, group 4 எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட அந்த நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. உங்களுடைய வேலை படிக்க ஆரம்பிக்கிறது. அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கான புதிய சிலபஸ்க்கான புதிய பாடத்திட்டத்தோடு நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். ஓகேங்களா? சரி, புதிய சிலபஸ்க்கான புதிய ஸ்டடி பிளானோட வந்து சந்திக்கிறேன். இதில் நம்பர் ஆஃப் வேகன்சிங்கிற விஷயங்கள் குரூப் 1ல் மேபி ஒரு 3 டிஜிட் எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? எப்போவுமே 2 டிஜிட் வந்துட போகுது. ஓகேங்களா? அரௌண்டு 90 70 வந்துடும். இந்த தடவை மேபி 3 டிஜிட் கூட வருவதற்கான வாய்ப்பு இருக்குது குரூப் 1ல். சரிங்களா? ரைட், இதுதான் நமக்கு மெயின். பார்த்துக்கோங்க. Thank you.